அபிராமி தாயே, என் அகப்பற்று புறப்பற்று ஆகிய பாசங்களை அகற்றி என்னை ஆட்கொண்டு அருளிய நின் பொற்பாதங்களோடு எந்த எம்பிரானோடு இரண்டறக் கலந்திருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அழகும் தனித்தனி நின்று காட்சி தரும் திருமணக் கோலமும் கொடிய காலன் என் மேல் எதிர்த்து வரும் காலங்களில் காட்சியருள வேண்டும்.
வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் என் சிந்தை உள்ளே. அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே.